விநாயகர் புராணம் முதலாவது உபாசன காண்டம் ஒன்று. சோமகாந்தனின் சோகமும் துணிவும். தொடர்ச்சி. அரசன் இவ்வாறு கூறியதும் மந்திரிகளும் மற்றும் ராஜ பிரதானிகளும் மிகுந்த மனவருத்தம் அடைந்தார்கள். அச்சமயம் அரசன் தன் உள்ளத்தில் உண்டாக்கிய துக்கத்தினாலும் உடம்பில் உண்டான வியாதியாலும் சோர்வுற்று அப்படியே மூர்ச்சையாகி விட்டான். அதைக் கண்டதும் மந்திரி பிரதானிகள் திடுக்கிட்டு துயரமுற்று அரசனருகில் வந்து பலவாறாகவும் புலம்பிப் பேசினார்கள். பிறகு அரசனின் காதுகளில் சங்கு வைத்து ஊதி குளிர்ந்த சந்தனம் பூசி சிகிச்சை உபசாரங்கள் செய்தார்கள். அதனால் அவ்வரசன் மூர்ச்சை தெளியப்பெற்று அரவணையிலிருந்து எழும் திருமாலைப் போல் மெல்ல எழுந்து அமர்ந்தான். அவன் மனம் இடைவிடாமல் பரமசிவனின் திருவடிகளையே தியானித்துக் கொண்டிருந்தது. அமைச்சர்கள் அவனை வணங்கி நின்று, வேந்தே, இதுவரை எங்களையெல்லாம் தாய் தந்தையரினும் மிகுந்த அன்போடு பாதுகாத்து வந்தீர்கள். அத்தகைய உங்களுக்கு தொழுநோய் கண்ட துன்பத்தினால் துறவறம் பூண்டு வனத்தில் வாசம் செய்ய வேண்டுமென்றால் உங்களை மாத்திரம் அங்கே அனுப்பிவிட்டு நாங்கள் இங்கேயே எங்கள் வீடுகளில் சகல நற்பாக்கியங்களோடு வாழ்வது தர்மமா? அப்படி வாழ எங்களால்தான் முடியுமா? உங்கள் குமாரர் ஏமகண்டரோ அறம் பொருள் என்னும் இரண்டையும் சம்பாதித்து பூவுலகில் எட்டு திசைகளிலும் தம் செங்கோலை செலுத்தி மனுநீதி தீது வராமல் அரசாட்சி செய்யும் ஆற்றல் மிகுந்தவர். அவர் செய்யும் அரசாட்சிக்கு மற்றவர்கள் துணை அவசியமே இல்லை. அதனால் நாங்களும் மன்னர் பெருமானோடு துறவற வனத்தில் வருவது என்று தீர்மானித்து விட்டோம். இனி உங்கள் குமாரருக்குப் பட்டம் சூட்டி ராஜபாரத்தை ஒப்புவித்து விடுங்கள் என்று மனமுருக விண்ணப்பித்துக் கொண்டார்கள். இந்த விஷயங்களையெல்லாம் அந்தப்புரத்திலிருந்த அரசனின் மனைவி சுதன்மை அறிந்தாள். உடனே அவள் மனம் பொறாமல் சரேலென எழுந்து காற்சிலம்புகள் கலீர் கலீரென ஒலிக்க ஓடோடி வந்து தன் கணவனை வணங்கி நின்றாள். பிராணநாதா, பகையரசரையெல்லாம் பணிய வைக்கும் கண் பார்வை வாய்ந்தவரே, இப்போது என்ன காரியம் செய்ய துணிந்தீர்கள்? என்னை விட்டுவிட்டு தாங்கள் மட்டும் தனியாக வனம் போவதா? ஈருடலும் ஓர் உயிரும் போல் வாழ்ந்தோம் நாம். இப்போது உங்களுக்கு பிரிந்தால் உயிர் தரிப்பேனா? இதுகாறும் உங்களுக்குச் செய்யும் பணிவிடைகளில் ஏதாகிலும் குற்றம் குறை கண்டீர்களா? அப்படியிருந்தால் அதை எடுத்துச் சொல்லி என்னை திருத்த முயங் முயலுங்கள். என்னை தனியே விட்டுச் செல்ல ஒருபோதும் நினைக்காதீர்கள். வீணையும் தந்தியும் போல் வாழ்ந்து வரும் நாம் இனியும் கடைசி வரை அப்படியே இணை பிரியாமல் ஒன்றாகவே இருக்க வேண்டும். மணாளனோடு மனம் ஒருமித்த மனைவிகளுக்கு தங்கள் கணவரின் அருகிலேயே இருந்து பணிவிடைகள் புரிவதிலும் அவர் மனம் கோணாமல் நடப்பதிலும்தான் சொர்க்கம், நற்பாக்கியங்களும் அடங்கியிருக்கின்றது. அது அரண்மனையிலாவது வனத்திலாவது எங்கிருந்தாலும் ஒன்றுதான். ஆகவே உங்களை பிரிந்து நான் தனித்திருக்க மாட்டேன் என்று புயற்காற்றில் சிக்கிய பூங்கொடி போலவும் பாணம் தைத்த பசும் மான் போலவும் தத்தளித்து இதயம் கலங்கி உணர்வெல்லாம் குழைந்து கருவிழிகள் நீர் பொழிய துக்கம் தாங்காமல் பொருமி முறையிட்டாள். ஆகையால் பிராணகாந்தரே, தங்கள் விருப்பப்படியே நம் அருமை மைந்தன் ஏமகண்டனுக்கு முடிசூட்டி ராஜ்ய பொறுப்பை அவன் வசம் ஒப்படைத்துவிட்டு நாம் இருவரும் வனவாசத்திற்குச் சென்று விடலாம் என்று அவள் மன்றாடி கேட்டுக்கொண்டாள். அதைக் கண்டதும் இளவரசன் ஏமகண்டனும் அரசனை வணங்கி மற்றவர்களைப் போலவே தந்தையிடம் வேண்டிக் கொள்ளலானான். தந்தையே, தாய் தந்தையர்களாகிய உங்களை பிரிந்து நான் மட்டும் ராஜ்யபாரம் தாங்குவதா? எனக்கு கண்கண்ட தெய்வம் நீங்களிருவரும்தான். சந்திரனும் சூரியனும் இல்லாத ஆகாயம் போலவும் அக்னியும் பசுவும் இல்லாத யாகம் போலவும் அமைச்சரும் அரசரும் இல்லாத நாடு போலவும் கணவனும் புத்திரனும் இல்லாத பெண்மணி போலவும் தாய் தந்தையர் இல்லாத தனயனின் வாழ்வும் சூன்யமாக தோன்றும் அல்லவா? அப்படி இருக்கும்போது நீங்கள் இருவரும் இல்லாத அரசாட்சி எனக்கு வேண்டாம். தாய் தந்தையரை விட ராஜபோகம் செல்வங்களை பெரிதாக மதிக்கக்கூடிய தயன தயனும் அல்ல நான். ஆகையால் என்னையும் உங்களோடு கானகத்திற்கு அழைத்துச் செல்லுங்கள் என்று ஏமகண்டன் கெஞ்சினான். மன்னன் சோமகாந்தன் அகங்குளிர்ந்து தன் குமாரனை நோக்கி, ஏமகண்டா, தாய் தந்தையரின் கட்டளையை மீறாமல் கடைபிடிப்பதுதான் புத்திரனுக்குரிய முதற் கடமையாகும். ஆகவே என் கட்டளைப்படியே நீ இந்த ராஜ்யபாரத்தை ஏற்றுக்கொண்டு அமைச்சர்களின் மத்தியாலோசனைகளோடு அரசாட்சி நடத்தி வா. அதுவே புத்திரன் என்ற முறையில் உனக்குள்ள முதற்கடமை, முதன்மையான தருமம் என்று கூறி இன்னும் பல ஆறுதல்களும் சொல்லி அவனை அழைத்து கொண்டு அரண்மனைக்குச் சென்றான்.
விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களையெல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதையே நமக.